குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு. திதி இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி பனிரெண்டு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். நாம யோகம் இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. அதாவது எல்லாரும் செவ்வாய்க்கிழமையில தான் முருகப்பெருமானை வணங்கணும்னு சொல்றாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. ஆனா இதுல சூட்சமம்னு ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வேண்டுதல் நிறைவேறணும், நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமையில முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ வாங்கி தரணும். சும்மா போகக்கூடாது. ஒரு ஒரு முழம் ஃபுல்லா அப்படியே இல்ல அரளி மாலை வாங்கிக்கிட்டு ஆறு தீபம் போட்டுட்டு ஆறு சுத்து சுத்தி வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறக்கூடிய தன்மையை உண்டாக்கி கொடுக்கும். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போகணும். ஒரு வாரம் போயிட்டு வந்துட்டு எனக்கு நடக்கலையே, நீங்க சொன்னீங்களே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்க போக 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 நினைத்தது அத்தனையும் நிறைவேறும். நினைச்சது நிறைவேறணும்னா திங்கக்கிழமை தான். கடன் தீரணும்னா செவ்வாய்க்கிழமை. அப்ப திங்கள் செவ்வாய் இரண்டு தினமும் இந்த முருகப்பெருமானை வணங்கும் போது நீங்க நினைத்தது நிறைவேறும். என்ன நினைச்சு நீங்க பண்றீங்களோ. ஆனா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அரளிப்பூ கொண்டு போய் கொடுக்கணும். அதுவும் செவ்வரளி கொடுத்தால் இன்னும் சிறப்பு. அதே மாதிரி ஆறு தீபம் போட்டு ஆறு சுத்து சுத்தி வந்தால் நிச்சயமாக நீங்கள் நினைப்பது நடக்கும். திங்கட்கிழமைக்கு அப்படி ஒரு விசேஷம் உண்டு முருகப்பெருமானுக்கு. முருகா அப்படின்னு சொன்னாலே மும்மூர்த்திகளும் இணைந்தது அப்படின்னு அர்த்தம் முருகா என்ற சொல்லுக்கு. மூ என்றால் முகுந்தன், ரு என்றால் சிவன், கா என்றால் பிரம்மா. அதனாலதான் முருகா அப்படின்னு சொன்னாலே மும்மூர்த்திகளுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால இன்றைய தினம், அதுவும் தேய்பிறை சஷ்டியோட திங்கட்கிழமை வருவது சிறப்பு. இதை செய்து பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் முருகனை வணங்குங்கள். கொண்டு செல்லக்கூடிய பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் அதை வைங்க, அது கூட ரெண்டு அருகம்புல்லை வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். போகிற காரியங்கள் அத்தனையும் நன்றாக நடக்கும். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு திதி அப்படின்றத பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு திருதிய திதியை பற்றி பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், குரு பகவான், சுக்கிர பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவான், புத பகவான், ராகு பகவான் இணைந்து இருக்கிறார்கள். திதி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திதியில பிறக்கிறவர்கள். அந்த திதியில பிறந்தவர்களுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய தினம் திருதியை திதியில் பிறந்தவர்கள், உங்க ஜாதகத்துல என்ன திதியில பிறந்திருக்கீங்களோ எடுத்து பாருங்க. இந்த திருதியை திதியில் பிறந்தவர்களின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், கடவுள் பக்தி ரொம்ப இருக்கும், தவத்துல ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள், பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, நல்ல செயல்களை செய்பவர்களாக இருப்பாங்க, நல்ல அறிவாளியா இருப்பாங்க, அதே மாதிரி நல்ல அழகாவும் இருப்பாங்க. திருதியை என்பது லக்ஷ்மியினுடைய ஒரு அம்சம். அட்சய திருதியை அப்படின்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கும். சரி, இதுல என்னென்ன செய்யலாம், இந்த திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் பண்றது, இசைக்கருவி, அதே மாதிரி ஓவியம் கற்றுக்கொள்றது, சங்கீதம் கற்றுக்கொள்ளக்கூடியது, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இந்த திருதியை திதியில் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்க. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிறு சிறு காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதன் பிறகு நீங்க மனசுல எண்ணிய சில வேலையெல்லாம் நிறைவு பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு மாலை வேலைக்கு அப்புறம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ஒரு திருப்தியான சூழல்லாம் அமையும். உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்துல சிறு சிறு மந்தத்தன்மை ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி சொத்துல இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடையாக இருந்து வந்த சில வேலைகள் எல்லாம் இழுபறியாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையில விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி பயணங்கள் தொடர்பான விஷயத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். எதிலும் பதற்றமின்றி செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து சென்றால் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனத்தை வைங்க, ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்கா அனுசரித்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல சில கவலைகள் உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. சகோதர வழியில ஒற்றுமை மேம்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி வெளியூர் தொடர்பான பொருட்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் உண்டு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிர்பாராத சில தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வரவு நிறைந்த நாள். அரசு சார்ந்த பணிகள்ல அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்க எடுத்து செல்கின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். செல்போனு, லேப்டாப்பு, விலையுயர்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதன் மீது ஒரு கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். உங்களை தேடி வந்தவரை தேவைகளெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுலாம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனத்தை வைங்க. கொண்டு செல்கின்ற பொருட்கள் மீது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் தேவைகளால் நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் இதெல்லாம் குறையும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த ஒரு விற்பனை செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்கள் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கு. கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் விலகும். வேலை செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு உயர்வான ஒரு நல்ல சூழல் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த ஆர்வமின்மையெல்லாம் குறையும். தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்தும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு குறைகின்ற ஒரு தருணம். ஒரு சில விஷயத்துல அதிகரிக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஒரு சில காரணத்தினால் அந்த சேமிப்பு குறைகின்ற வாய்ப்பும் இருக்கு. அதாவது செலவும் இருக்கு, அதை சேர்க்கக்கூடிய தன்மையும் இருக்கு. செலவை பொறுத்து தான் சேமிப்பு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்கள்லாம் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம்லாம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். மறைமுக விமர்சனங்கள், உங்கள் மீதான விமர்சனங்கள் எல்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் போட்டி, பொறாமை இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நிதானமான உங்கள் செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உங்களை விட்டு பிரிந்தவர்களெல்லாம் இப்பொழுது நெருங்கி வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி சில பிரச்சனைகள், நெருக்கடியா இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய தினம் விலகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் ஆதரவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணம். வர்த்தகம் தொடர்பான பணிகள்ல முதலீடு செய்வதை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம், அனுகூலமும் இருக்கும். இன்னைக்கு மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நம்பிக்கையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களால் அனுகூலம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நாள். பலதரப்பட்ட மக்கள், அதாவது சமூகத்துறையில இருப்பவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பலதரப்பட்ட மக்கள் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்ன இன்றைய தினம் இருக்கு. எதிர்பாராத சில செலவுகள்லாம் ஏற்படும். வேலையில சற்று கவனத்தோடு இருங்கள். மற்றவர்களின் கருத்துகளுக்கு ஒரு உண்மை நிலையை அறிந்து முடிவெடுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மற்ற கருத்து சொல்றாங்கன்னா அதை அப்படியே ஏத்துக்காதீங்க. அதனுடைய உண்மை என்ன, அதை மெய் என்ன, பொய் என்னன்னு அறிந்து அதை முடிவெடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கலைத்துறை, கட்டுரைத்துறை, இலக்கியத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை.
உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட இருப்பவர்கள், அதாவது உங்க கூட இருக்காங்க, குடும்பத்துல இருக்காங்க, கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கிறவங்க தேவையற்ற ஒரு பேச்சு, விவாதங்கள் இதெல்லாம் தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். ஒரு நண்பர்கள் கிட்ட கூட தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்களால் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு, எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு உண்டாகக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களை விட்டு சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. இன்னைக்கெல்லாம் செஞ்சாதான் நண்பர், செஞ்சாதான் குடும்பம், செஞ்சாதான் உறவு, இல்லைன்னா கிடையாது. அதை பற்றியெல்லாம் சிந்திக்காதீங்க. தூக்கி போட்டுட்டு இருக்கிற வேலையை பாருங்க. குடும்பத்தில் உள்ள மனைவி, மக்கள் இவங்களை பாருங்க, அவ்வளோதான். அப்பா அம்மா இவங்களெல்லாம் கவனிங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் எதிரிகள், பகைகள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறைகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இறை வழிபாடு தொடர்பான பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். உத்தியோக செய்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமைக்கு ஏற்ப முன்னேற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். அன்போடு எதையும் செய்யுங்கள், வெற்றியும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரம் தொடர்பான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம்.
சமூக பணிகளில் புதிய அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். அது தேவையா தேவையில்லையா யோசிச்சு வாங்குங்க. பணத்தை விரயம் செய்யாதீர்கள். கல்வி சார்ந்த பணிகள்ல ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்குது. இப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போக போகிறார். மூன்றாம் இடத்துக்கு போதனாலும் லாபஸ்தானத்தையும் உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்க போகிறார். அதனால திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். அதேமாரி வியாபாரத்தில் சில சிக்கல்கள் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. மற்றபடி இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.